சீடர்களை திருத்தூது பணிக்காக அனுப்புகின்றார். தன்னுடைய பணியை செய்வதற்காக தான் விரும்பியவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். 12 பேரை தேர்ந்தெடுத்து தன்னோடு இருக்கணும், தான் யார் என்று அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தனது பணி எப்படிப்பட்ட ஒரு பணி, யாருக்கான பணி, இதை பற்றிய ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு தன்னை தொடர்ந்து தனது பணியை தான் தேர்ந்தெடுத்த திருத்தூதர்கள் தொடர வேண்டும். இதுதான் இயேசுனுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொருவரையும் பல்வேறு பின்னணியிலே சூழ்நிலையிலே அழைக்கின்றார். அப்படி போகின்ற பொழுது ஒவ்வொருடைய அழைப்பும் ஒவ்வொருவரும் இயேசுவோடு இணைந்து பணியாற்ற அந்த செவி கொடுத்த உடன்பட்ட ஒவ்வொரு நிகழ்வுமே வெவ்வேறு சூழ்நிலையில் அவர்கள் அழைக்கப்பட்ட நிகழ்வுகளாக நாம் வாசிக்கின்றோம். 2 பேரும் வர்றாங்க. இயேசு அவர்களை தன்னுடைய பணிக்காக தயாரிக்கின்றார். தயாரிப்பினுடைய முதல் நோக்கம் தான் யார் என்றும், தான் எதற்காக அனுப்பப்பட்டேன் என்றும், தான் யாருக்காக அனுப்பப்பட்டேன் என்றும் அதை பற்றிய